அலங்காரமோ என்ன புதுமோகமோ. வணக்கம் பலமுறை சொன்னேன் சபையினர் முன்னே தமிழ் மகள் பெண். அன்னை தாய்ப்பாலை பிள்ளைக்கு கொடுத்து அன்பு தாலாட்டு பாட்டொன்று படித்தேன். அன்னை தாய்ப்பாலை பிள்ளைக்கு கொடுத்து அன்பு தாலாட்டு பாட்டொன்று படித்தேன். காணும் அழகென்ன தேடும் சுகம் என்ன, காணும் அழகென்ன தேடும் சுகம் என்ன, சொல்ல மொழி இல்லையே பேச நிலை இல்லையே. வணக்கம் பல முறை சொன்னேன் சபையினர் முன்னே தமிழ் மகள் பெண்ணே கொண்ட பண்பாடு மறவாத பெண்ணை இன்ப தென்னாட்டின் குலம் காக்கும் மேன்மை. வணக்கம் பல முறை சொன்னேன் சபையினர் முன்னே தமிழ் மகள் பெண்ணே.
வாழ்க மதுரை வாழ்க, சகல கல்யாணம் பெற்ற வாழ்வில் வாழ்த்துகிறேன் அம்மா. நல்லதொரு இடத்தில் நல்லது குடியிருக்க நல்லது செய்து நல்லது மகளாக பிறந்தவை நல்முத்தை போன்று விளங்கும் நற்குணமாது நல்ல குணம் இதயத்தில் பெறும் அங்கு வந்து அன்பை காட்டி எனக்கு அளித்த வரவேற்பினை கண்டு இல்லைல்லா மகிழ்ச்சி அப்படின்னு சொல்வதை விட நீ அளித்த வரவேற்பினை கொஞ்சம் கூட மகிழ்ச்சி இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு அருமையான வரவேற்பா இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஏன்னா தன்னந்தனியே காட்டுக்குள்ள வந்திருக்கேன். இன்னைக்கு வந்திருக்கும் உங்க அண்ணன் சொன்னாரு, நங்கை இருக்காங்க, சிறந்த முறையில் நாங்கள் எப்படி உபசரிச்சோமோ அதே மாதிரி உபசரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் உங்களுடைய வரவேற்ற விதம் எப்படி அப்படிங்கிறது தெரியல, உங்களுடைய வளர்ப்பு இப்படித்தானா அப்படிங்கிறது தெரியல, உங்களுக்கு இந்த சபை நாகரிகத்தை இப்படித்தான் வந்து வணங்கணும்னு சொல்லி கொடுத்தது யாரு என்பதும் தெரியல. அதனால எல்லாத்தையும் விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆவலோடு இருந்தாலும் கூட கதை சாராம்சத்தோடு எனக்கு ஒரு வாழ்த்து பாட்டு பாடி இருக்கீங்க. அந்த வகையில உங்களுக்கு ஒரு வாழ்த்து பாடலாம் அப்படின்னு வாழ்த்துக்கு வாழ்த்து பாடிட்டு கதைக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். மக்கள் எங்கேயும் போயிடாதீங்க. பள்ளிநாயகம் ஒரு வாழ்த்து பாட்டு பாடினாங்க, சபை வணக்கம் போட்டு என்னை வணங்கினாங்க. அந்த வரவேற்புல எனக்கு மனம் திருப்தி அளிக்கலை அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த வகையில் என்ன அந்த அம்மா வள்ளிநாயகம் தவறு பண்ணியிருக்காங்க, என்ன மரியாதை குறைவாக நடந்திருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக எடுத்து சொல்றேன். நீங்க எல்லாம் கவனிச்சிங்களா கவனிக்கலையான்னு தெரியல, கவனிச்சிருப்பீங்க நிறைய பேர். ஆனால் இருந்தாலும் எடுத்து சொல்ல வேண்டியது கடமை. ஏன்னா முதலின் கோணல் முற்றின் கோணலாக போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால.